எதுக்காக மொட்டை அடிச்சீங்க? What is the reason behind it?
முழுமையா அவர்கிட்ட என்ன ஒப்படைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. முழுமையான நீங்க எப்படி ஒப்படைப்பீங்க? ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப அழகானதே அவங்களோட முடிதான். எனக்கு எதுவுமே அந்த அழகுக்கெல்லாம் கூட வேண்டாம். thiruthani murugan நீங்க மட்டும் இருங்க என் கூட. காணிக்கை கொடுத்தேன், அழகு குத்துனேன், பால் காவடி எடுத்தேன். சில பேர்லாம் சொன்னாங்க இந்த அழகு குத்துறதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் குத்துறது கூட பயம்தான். ஆனா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு எந்த பயமுமே இல்லை. எனக்கு உன்னை தவிர்த்து வேற யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. அது மனுஷங்கிட்ட சொல்ல முடியாது. என்னதான் நம்மளுக்கு ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட எல்லா நேரத்திலயுமே ஒரு சீரா இருக்க மாட்டாங்க. கடவுள் அப்படி கிடையாது. எல்லா பழியுமே தூக்கி கடவுள் மேல போட்டுறக்கூடாதுங்க. எங்க அம்மாக்கு என்னைய பிடிக்கலன்னா அது இப்பெல்லாம் எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா, கடவுள் வந்து பேச மாட்டாரு இவங்களே நினைச்சுக்கிறாங்க. அந்த கடவுள் வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, இந்த கடவுள் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, அந்த கோவிலுக்கு போனதுனால எனக்கு இப்படி கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களா பேச ஆரம்பிச்சாங்கன்னா நீ வந்ததுனாலதான்டா. நான் சொல்றது வேணா ஸ்பிரிச்சுவலா இல்லாதவங்களுக்கு புரியாது. பட் ஒன்ஸ் நீங்க இந்த
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன்.
<laughs>
உங்க அவுட்ஃபிட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சாரி கலரா இருக்கட்டும், அந்த அந்த எல்லோ பிங்க் அந்த மேட்சிங், அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு மேட்சிங்கா நீங்க வந்துட்டு போட்டிருக்க ஜுவல்லரி ரொம்ப அழகா இருக்கு.
ம். ஆ.
லைக் நீங்க ரொம்ப பிரிட்டியா இருக்கீங்க. நான் ரொம்ப கண்ணு வச்சிட்டேன்.
Thank you.
நீங்க வீட்டுக்கு போயிட்டு தயவு செஞ்சு சுத்தி போட்டுக்கோங்க.
<laughs> எங்கங்க இந்த மொட்டை அடிச்ச பிறகு இந்த ஜிமிக்கிலாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓ thank you. <laughs>
ஏன் உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க போட்டிருக்கிறது?
இல்ல இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு. பட் அது மத்தவங்களுக்குமே பிடிக்குமா அப்படின்னு.
எனக்கும் பிடிச்சிருக்கு. சூப்பரா இருக்கு மேம். நம்ம பண்றதுதான் Fashion, அவ்வளவுதான்.
அப்ப okay. <laughs> Thank you, thank you.
ஆனா நிஜமா ஜெனரலா சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. So இந்த ஹேர் கட், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு என்ன காரணம்?
ம்.
Because இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூல வந்து நான் பார்த்தப்போ நீங்க ஹேர் வந்து கொஞ்சம் நல்லா வச்சிருந்தீங்க, நல்லா பவுன்சியா புசு புசுன்னு இருந்துச்சு.
ம்.
நான் ஹேர் கேர் ரொட்டீன்லாம் கேட்கலான்னு இருந்தேன்.
<laughs>
பட் இப்போ நீங்க மொட்டை அடிச்சுட்டு இப்போ வந்து ரொம்ப குட்டி ஹேர்ஸ் வச்சிருக்கீங்க. எதுக்காக மொட்டை அடிச்சீங்க? What is the reason behind it?
நம்ம வந்து கோவில்களுக்கு வந்து போவோம். எனக்கு வந்து thiruthani murugan வந்து இஷ்ட தெய்வம்னு சொல்றதை விட என் நேரம் எல்லா நேரத்துலயும் கஷ்ட காலத்துலயும் கூட இருந்த தெய்வம். என்னோட குருநாதர் வந்து பரஞ்சோதி பாபா. 2009 வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். வீட்டுல இருந்து வந்த பிறகு என்னோட வாழ்க்கையை வந்து என்னோட குருநாதர் பாதத்துல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அவரோட கைடன்ஸ்ல தான் அப்படியே போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நாளிதழில் வந்து யோகி பாபு சார் வந்து thiruthani murugan பத்தி சொல்லியிருந்தாரு. அதனாலதான் thiruthani murugan கோவிலுக்கே போக ஆரம்பிச்சேன். ஆனா என் வாழ்க்கையில நடந்த நிறைய அற்புதமான விஷயங்களுக்கு வந்து அவரு தான் வந்து முதன்மையா இருந்தாரு. சில பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு வந்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா, முழுமையா அவர்கிட்ட என்னை ஒப்படைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. முழுமையான நீங்க எப்படி ஒப்படைப்பீங்க? ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப அழகானதே அவங்களோட முடிதான். அந்த முடிதான் வந்து அவங்களோட எல்லா முக லட்சணத்தையும் எடுத்து காமிக்கும். எனக்கு எதுவுமே அந்த அழகுக்கெல்லாம் கூட வேண்டாம், நீங்க thiruthani murugan நீங்க மட்டும் இருங்க என் கூட அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் வந்து அன்னைக்கு முடி காணிக்கை கொடுத்தேன், அழகு குத்துனேன், பால் காவடி எடுத்தேன். சில பேர்லாம் சொன்னாங்க இந்த அழகு குத்துறதெல்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. நம்மளோட எல்லா பூர்வ குடிகளுமே அதை செஞ்சிருக்காங்க. ஒரு சில பேருக்கு கருத்து வேறுபாடு கூட இருக்கும், இவ்வளோ கஷ்டப்படுத்தி தான் நீங்க வந்து கடவுளுக்கிட்ட வந்து போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்க நீங்களே சோதிச்சுக்கிறதுல வந்து இதுல என்ன இருக்கு?
ஓகே.
எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் குத்துறது கூட பயம்தான். ஆனா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு எந்த பயமுமே இல்லை, நான் ரொம்ப நல்லாவே இருந்தேன். அழகு குத்தி கொஞ்ச நேரத்துலயே நான் ரொம்ப சாதாரணமா டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லாவே இருந்தேன், ஆரோக்கியமாவே இருந்தேன். இன்ஃபேக்ட் நான் வந்து இது ஜூன் மந்த் பண்ணேன் இந்த முடி காணிக்கை வந்து. என் கூட இருக்கவங்க எல்லாருமே என்ன இவ்வளவு சீக்கிரமா முடி வளர்ந்துருச்சு அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க வந்து ஒருத்தருக்கு வந்து எனக்கு உன்னை தவிர்த்து வேற யாரும் வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. அது மனுஷங்கிட்ட சொல்ல முடியாது. இயற்கையாவே மனுஷங்களுக்கு வந்து என்னன்னா, என்னதான் நம்மளுக்கு ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட சுச்சுவேஷன் மாறிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி அவங்க கேரக்டரும் மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா நேரத்துலயுமே ஒரு சீரா இருக்க மாட்டாங்க. கடவுள் அப்படி கிடையாது.
ஓகே.
எல்லா நேரத்துலயுமே அவர் உங்களை ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு. அவருக்கு ஏழை பணக்காரன் இவங்க வந்து இதை செஞ்சிடுவாங்க அதை செஞ்சிடுவாங்க அப்படிலாம் இல்லை. என்னோட ஐயன் வந்து நீ எங்க மேல நம்பிக்கையோட வா, அது எனக்கு போதும், உன் அன்பு மட்டும் போதும் அப்படின்னு சொல்வாரு. எனக்கு அது தேவைப்பட்டது. அந்த அன்புக்காக நான் என்ன வேணாலும் பண்ணலாம்னு முடிவெடுத்தேன். அதனால இந்த முடியெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டா தெரியல. மேபி வித்தின் ஒரு 3 மந்த்ஸ்ல இதுவுமே வளர்ந்துரும்.
ஸோ நீங்க படிப்படியா ஏறிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு டவுன்ஃபால் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போதும் உங்களுக்கு எப்படி அந்த கடவுள் நம்பிக்கை அப்படியே சஸ்டெயின் ஆச்சு? எப்படி மேம்? எனக்கு அது வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு.
<laughs> இல்ல நான் அதான் எதுக்கு சஸ்டெயின் ஆகக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
லைக் வந்து எப்படின்னா, நான் என்ன ஐ மீன் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்திருக்கும்ல.
ம். ம். <laughs> இங்க பாருங்க, இயற்கைக்கு வராத கஷ்டமா மனுஷங்களுக்கு வரப்போகுது. எல்லா கால பரிமாற்றத்திலையும் மழைக்காலம் ஆகட்டும், வெயில் காலம் ஆகட்டும், இல்ல ஒரு சில கால பருவநிலை மாற்றம் ஆகட்டும், எல்லா நேரத்திலையும் உங்களுக்கு என்ன சூரியன் வந்து உதிக்காம போயிடுச்சா? என்னைக்குன்னா ஒரு நாள்னாச்சு ஐயோ இந்த மனுஷங்க நம்ம பயலுங்க ரொம்ப கொடுமை பண்றாங்க, நம்ம காலமுறை உதிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்களா? இல்லையே. எல்லா நேரத்திலுமே அவங்க வந்து ஒரே சீராதான் இருந்தாங்க. இயற்கைக்கே அந்த குணநலன்கள் இருக்கும் போது நமக்குமே அது இருக்கணும். எல்லா பழியுமே தூக்கி கடவுள் மேல போட்டுறக்கூடாதுங்க. எனக்கு வந்து எனக்கு எங்க அம்மாக்கு என்னைய பிடிக்கலன்னா அதுக்கு கடவுள் என்ன பண்ணுவாரு? அது அது அவர் மேல தப்பு கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஒரு சீராதான் 6 அறிவு அவர் வந்து படைச்சிருக்காரு. அவரு வந்து உங்களுக்கு தனியா ஸ்பெஷாலிட்டிலாம் எதுவுமே எல்லாம் கிடையாது. நம்ம வந்து தேடுதலும் நம்மளோட அறிவும் நம்ம எப்படி வாழ்க்கை முறையை வந்து பயணிக்கிறோமோ அதை பொறுத்து ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரைசேஷன் வந்து அமையும். அதனால நான் யார் மேலேயும் இதை பழி சொல்லலாம் விரும்பல. எங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்கல, சரி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், I accept it. But ஆனா என் வாழ்க்கையை நான் இந்த மாதிரி மாத்திக்கிட்டேன்றது எனக்கு என் மேலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை நான் கடவுளுக்கு தானே thank பண்ணணும். சரி, இவ்வளோ தூரம் வந்து மனுஷங்க வந்து எனக்கு உறுதுணையா இருந்தது இல்லை. ஒரு சில பேர் தான். அது கூட எனக்கு இந்த கொரோனா பீரியட்ல நிறைய பேருக்கு வந்து மனுஷங்க வந்து உறுதுணையா இல்லை, ஆனா எனக்கு இருந்தாங்க. லைஃப் எனக்கு அப்படிதான் ஹேப்பன் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல் பண்றேன். பட் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி என் லைஃப் இப்படி இல்லை. பட் that is okay. அப்படிலாம் அப்படி பண்ணதுனால தான் ஒரு வேளை நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கராகவே ஆயிட்டேன். எனக்கு லைஃப் பத்தின ஒரு புரிதல் இருக்கு. This is a cycle, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். கடவுள் மேல வந்து எல்லா பாரத்தையும் தூக்கி போடாதீங்க, பாவம் அந்த மனுஷன் எங்க போவாரு. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு வந்து ஒரு will power வந்து வேணுங்க. இப்பெல்லாம் எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா, கடவுள் வந்து பேச மாட்டாரு இவங்களே நினைச்சுக்கிறாங்க. அதனால என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த கடவுள் வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, இந்த கடவுள் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு, அந்த கோவிலுக்கு போனதுனால எனக்கு இப்படி கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா, நீ வந்ததுனால தான்டா நான் இப்படி ஆயிட்டேன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? So way to go. நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களோட will power, நீங்க ஏந்திரிச்சு நீங்க தேடினீங்கன்னா மட்டும்தான் கடவுளுமே வந்து ஒரு கையை இறுக்கமா பிடிப்பாரு. உங்களுக்கே தேடுதல் இல்லை, உங்களுக்கே நீங்க அறிவை யூஸ் பண்ண மாட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு? எனக்கு அவர் மேல எந்த வித கோபங்களுமே கிடையாது. நான் இவ்வளோ தூரம் கஷ்டங்கள் வந்து அனுபவிச்ச பிறகு கூட அவரு வந்து ரொம்ப கருணையோட, இல்ல உனக்கு இன்னொரு உலகத்தை நான் காமிக்கிறேன், it's okay, people வந்து உங்ககிட்ட ரொம்ப கொஞ்சம் அராஜகமா இருந்தாங்க, பரவாயில்ல, it's okay, but நீ வந்து அவங்க மேல கோவத்தை வந்து ரொம்ப காமிச்சிடாத, அந்த அழுகையை வந்து அவங்க கிட்ட வந்து நீ காமிச்சிடாத, என்கிட்ட நீ எல்லாத்தையுமே சொல்லு, நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வம் வந்து எனக்கு எல்லா நேரத்துலயுமே கூட நின்று இருக்கு. So I should be very gratitude. அதான்.
ஓகே. அண்டர்ஸ்டுட். நீங்க வந்துட்டு என்ன சொல்றது?
ம்.
நான் வந்துட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு அப்போ பார்க்கும்போது உங்க பிளேஸ்ல இருந்து நான் இருந்திருந்தேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு ஆப்வியஸ்லி கோவம் வந்திருக்கும் தான்.
ம். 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 ம்.
அதனாலவே வந்துட்டு ஓகே இதுக்கப்புறம் நான் உன்ட்ட பேச மாட்டேன். நீ வேணா பாரு அப்படின்னு தான் நான் இருந்திருப்பேன்.
<laughs> ம்.
பட் நீங்க அதையுமே வந்துட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணி, ஓகே என்னோட will power important. அதுல இருந்து நான் ஃபோக்கஸ் பண்ணி அடுத்து என்ன பண்ணணும்னு நான் தான் யோசிக்கணும்.
ம்.
கவலைய கொண்டு போய் சொல்லலாம். பட் அங்கிருந்தே நீ வந்து எல்லா சொல்யூஷனும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட் நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா. ஆமா. ம்.
That was way too good ma'am.
<laughs> Thank you. எப்பவுமே அது மனுஷங்களுக்கு வேணுங்க. தேடுதல் இருந்தா மட்டும்தான் வெளிச்சம் இருக்கும். தேடுதலே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெளிச்சம் வராது. So you have to make it. நீங்கள் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுட்டீங்கன்னா போதும். சரி, நான் வந்து என்ன சொல்கிறேன், இது நீங்கள் வந்து இந்த நிறைய சோசியல் மீடியாலலாம் கூட பார்க்கலாம். ஒரே ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க போதும். நீங்க 100 ஸ்டெப்புக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. அப்புறம் மீதி 99% வந்து சூழ்நிலையே வந்துடும், ஏறிடுவீங்க மேல. இந்த திருவண்ணாமலையில இப்போ எப்படின்னா, பௌர்ணமி கிரிவலத்துக்கு நீங்க நின்னா மட்டும் போதும், அவங்களே தள்ளி விட்டு உங்களை வந்து சுத்திட்டு கொண்டுட்டு வந்துருவாங்க.
அவங்களே கூட்டிட்டு போயிருவாங்க.
அந்த மாதிரி தான் நீங்க வந்து வாழ்க்கைய வாழணும்னு நினைச்சா மட்டும் போதும். Nature and God will provide so அபேண்டண்டா உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வந்து கொடுக்க ரெடியா இருக்காங்க. அதை நீங்க தான் எடுத்துக்கணும்.
இப்போ நீங்க வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இந்த கடவுள் பக்தி இதெல்லாம் பேசும்போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா முருகர் பத்தி ரொம்ப நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க.
ம். ம். ம்.
ஸோ I hope வந்துட்டு முருகர் தான் உங்களோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு சொல்லலாமா?
ம். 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 ம்.
ஸோ ஏன் பர்டிகுலரா முருகர்? அவ்வளோ கடவுள் இருக்காங்க, அவ்வளோ ரிலிஜன்ஸ் இருக்கு, ஏன் பர்டிகுலரா முருகர்?
<laughs> எனக்கு வந்து சிவன் கிட்ட போகும்போது எப்பவுமே எப்படி தோணும்னா, நம்ம வயசுல வந்து ரொம்ப மூத்தவங்க கிட்ட வந்து போறோம். அவரு தான் இந்த பிரபஞ்சத்தையே படைச்சவர். அதனால ரொம்ப பயமா இருக்கும். நான் வந்து ரொம்ப பயப்படுவேன். எப்பவுமே திருவண்ணாமலைக்கெல்லாம் போனீங்கன்னா, நான் ஒரு ஓரமா வந்து ஒரு முட்டி போட்டு அவர்கிட்ட வந்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு வந்துருவேன், ஓடி வந்துருவேன். எப்பவுமே சிவனை பார்த்தா ஒரு பயம் எப்பவுமே இருக்கும். அம்பாள் வந்து எப்பவுமே காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போறது உண்டு, திருவேற்காட்டுக்கு போறது உண்டு. அங்க போனாலுமே ரொம்ப மூத்தவங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வணங்கிட்டு சாஷ்டாங்கமா வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு ஓடி வந்துடுவேன். பட் முருகன் கிட்ட போனா இது ரெண்டுமே நடக்காது. அங்க உட்காந்து டே டு டே ஆக்டிவிட்டி சொல்லிட்டு இருப்பேன். நான் நாளைக்கு என்ன பண்றேன், நேத்திக்கு என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன், என் லைஃப்ல என்ன நடந்துச்சு, எனக்கு என்னென்னலாம், அதாவது உனக்கு என்ன குழந்தை வேணும், எனக்கு பூந்தி வேணும், ஜாங்கிரி வேணும், ஒரு லிஸ்ட் ஆஃப் இது வச்சிருப்பாங்கல்ல, ஒரு 3-4 பேப்பர் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. பட் என்னன்னா, நான் இவ்வளோ குழந்தைத்தனமா அவர்கிட்ட வந்து பேசுவேன். ஆனா ஒரு தடவை கூட அவர் என் மேல கோச்சிக்கினதே கிடையாது. என்னை வந்து ஹை அப்படின்னு கண்டிச்சதும் கிடையாது, உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொன்னதும் கிடையாது. நான் சொல்றது வேணா இது ஸ்பிரிச்சுவலா இல்லாதவங்களுக்கு புரியாது. பட் ஒன்ஸ் நீங்க இந்த ஸ்பிரிச்சுவலா இருந்தீங்கன்னா அது புரியும். ஒரு தடவை கூட எனக்கு எந்த விஷயத்துலயுமே வந்து நோ சொன்னதில்லை. அதுக்குன்னு அவர் எல்லா விஷயத்துக்குமே வந்து லாவிஷா கொடுத்ததும் கிடையாது. அவருக்கு வந்து தெரியும், இல்ல நம்ம குழந்தை அவளுக்கு வந்து என்ன கொடுக்கணுமோ அதை நான் வந்து அவளுக்கு புரிய வச்சு நான் கொடுத்துருவேன். ஆனா நீ கேக்குறத கேளு அப்படின்னு அவரு சொல்லுவாரு. எனக்கு வந்து நீங்க முருகர்னு சொல்லுவீங்க, நான் வந்து ஐயன் தான். எப்ப பார்த்தா நான் ஐயன் தான் அவரை வந்து சொல்லுவேன். என்னோட குருநாதர் ஐயான்னு சொல்லுவேன். ஸோ எப்பவுமே இப்போ ஐயா எப்போ அங்க போ ஐயனை பாக்குறேன், யார்கிட்ட சொன்னாலும் ரொம்ப பெருமையா நான் ஐயனை பார்த்துட்டு வந்துட்டேன், என்ன இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நான் திருத்தணி ஐயனை இப்பதான் பார்த்துட்டு வந்தேன், என்னோட ஐயன் கிட்ட நான் போறேன், என்னோட ஐயனுக்கு நான் இதை வாங்குறேன் அதை வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த எனக்கு என்னமோ இந்த 100 வாட்ஸ் பல்ப் வந்து
அப்படியே பிரகாசமா.
ஃபுல் பிரகாசமா. அதாவது இந்த திருத்தணிக்கு போறனாலே எனக்கு வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய திருவிழாக்கு நான் போறேன், ஐயனை பார்க்க போறேன். எனக்கு ஒவ்வொரு தடவையும் ஐயனை பார்க்கும் போது இப்படிதான் இருக்கும். என்னோட ஐயன் வந்து யார் வெறுத்தாலும் என்னை வெறுக்க மாட்டாருன்ற பெரிய நம்பிக்கை. அதே மாதிரி என்னோட ஐயன் வந்து எந்த பிரிவினையுமே எனக்கு காமிக்க மாட்டாரு. எப்பவுமே அவர் குழந்தையா வந்து என்னை கூடவே வச்சுப்பாருன்ற அந்த தீர்க்கமான நம்பிக்கை வந்து கொடுத்ததே அவர் மட்டும்தான். அதனால நீங்க கேக்குறது கரெக்டு தான். மத்த கடவுள் மேல அதிக நம்பிக்கை இருக்கு. ஆனா அதே நேரத்துல ஒரு பயபக்தியா அவங்கள சாமி கும்பிட்டுட்டு வந்துருவேன். ஆனா ஐயன்கிட்ட போனேன்னா ஒரு குழந்தை மாதிரி நான் ரொம்ப நேரம் பேசுவேன். ஆக்சுவலி அவர் கண்ணு வந்து திருத்தணி முருகரோட கண்ணை வந்து பார்த்துட்டே இருப்பேன், அவரோட பாதத்தை பார்த்துட்டே இருப்பேன்.
Okay.
எத்தனை முறை பார்த்தாலுமே அவர் வந்து எனக்கு எப்பவுமே புது புதுசா, நான் ஏதோ இன்னைக்குதான் இவரை பாக்குறேன் அப்படி, இன்னைக்கு என்ன நீங்க டிஃப்ரெண்டா இருக்கீங்க, ஓ இந்த ட்ரெஸ்ல உங்களுக்கு போட்டிருக்காங்களா, இப்படிலாம் வந்து பேசுவேன். ஸோ I feel like எனக்கு வந்து எங்க அப்பா அம்மா இல்லாத குறைய எல்லாமே அவர் தான் தீர்த்து வைக்கிறாரு. அதனால எனக்கு டே டு டே வந்து எப்பவுமே அவருக்கு காலையில விளக்கு ஏத்துறதாகட்டும், வெளியில கிளம்பும் போது நான் போயிட்டு வரேன் ஐயா அப்படின்னு சொல்றதாகட்டும், எல்லாமே. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டா கூட வச்சுக்கோங்களேன், அவரோட முகத்தை பார்த்துட்டு போய் தூங்க போயிடுவேன். So this is a daily routine for me.
Okay.
அதனால எனக்கு அவர் குழந்தை, நான் அவருக்கு குழந்தையாயிட்டேன்.
Okay. And ஒரு கொஸ்டின் இருக்கு மேம்.
ம்
எல்லா இன்டர்வியூலயும் நான் பார்த்தேன். நீங்க அந்த ஒரு செயின் மட்டும் போட்டிருக்கீங்க.
ம் ஆ ஆ ஆ
What is that chain? அந்த டாலர்ல யார் இருக்கா?
ம்
அத பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
இந்த டாலர்ல ஆக்சுவலா என்னோட குருநாதரோட பிக் இருக்கு.